வணக்கம். இது Jaffna Tamil TVயின் இலங்கையின் இன்றைய காலை செய்திகள். ஈரானிய ஜனாதிபதியின் இலங்கை விஜயம் உறுதி செய்யப்பட்டிருப்பதுடன் அதிஉச்ச பாதுகாப்பு 24 மணித்தியாலயத்தில் நாட்டிலிருந்து வெளியேறுவார். ஈரான் ஜனாதிபதி இப்ராஹிம் இலங்கை விஜயம் மேற்கொள்ள இருக்கின்றார் என்று அரசாங்க ஊடகம் செய்தி வெளியிட்டிருக்கின்றது. ஈரானின் 529 மில்லியன் டாலர் நிதியுடன் நிர்மாணிக்கப்பட்டிருக்கும் உமாஓயா பல்நோக்கு அபிவிருத்தி திட்டத்தை பொதுமக்களின் பயன்பாட்டுக்காக கையளிக்கும் நிகழ்வில் பங்கேற்பதற்காக அவர் இலங்கை வருகின்றார். ஈரானிய ஜனாதிபதி இப்ராஹிம் வருகைக்காக அதிஉச்ச விசேட பாதுகாப்பு ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. மாத்தளை நகரிலிருந்து உமாஓயா வரையிலும் கட்டுநாயக்காவிலிருந்து கொழும்பு வரையான 172 கிலோமீட்டர் தரைவழியான பயணத்துக்கும் இராணுவத்தினர், போலீசார் பலத்த பாதுகாப்பை நிலைநிறுத்த தீர்மானித்துள்ளனர். பாகிஸ்தானுக்கு விஜயம் செய்திருக்கும் ஈரான் ஜனாதிபதி இன்று காலை மத்தள விமான நிலையம் ஊடாக நாட்டை வந்தடைய இருக்கின்றார். அங்கிருந்து தரை மார்க்கமாக 141 கிலோமீட்டர் தூரம் சென்று உமாஓயா திட்டத்தை ஆரம்பிக்க வைக்கிருக்கின்றார். அங்கிருந்து மீண்டும் மத்தளைக்கு வந்து விசேட விமானம் மூலம் மத்தளையிலிருந்து கட்டுநாயக்காவுக்கு செல்ல இருக்கின்றார். கட்டுநாயக்க விமான நிலையத்திலிருந்து 31 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கும் கொழும்பு சென்றடைந்து ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுடன் இருதரப்பு பேச்சுவார்த்தைகளை நடத்துவார். அதன் பின்னர் தரைவழியாக கட்டுநாயக்க விமான நிலையத்துக்கு திரும்பும் ஈரான் ஜனாதிபதி அன்றைய தினமே நாட்டை விட்டு வெளியேறுவார் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. ஈரான் ஜனாதிபதி முப்படையினரின் விசேட பாதுகாப்பை ஜனாதிபதி பாதுகாப்பு பிரிவினர் வழங்குவார்கள் என்ற சிரேஷ்ட பாதுகாப்பு அதிகாரி ஒருவர் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்டுள்ளார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் இடம்பெற்று 5 ஆண்டுகள் கடந்த நிலையிலும் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சம்பவம் குறித்து பாராளுமன்றத்தில் 3 நாள் விவாதம். நாடாளுமன்றத்தில் முற்பகல் 9:30 மணி தொடக்கம் சபாநாயகர் மஹிந்த யாப்பா அபேவர்தன தலைமையில் கூட உள்ளது. 24 மற்றும் 25 மற்றும் 26 திகதிகளில் சபை அமர்வு நடைபெறும். குறித்த 3 நாட்களிலும் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சம்பவம் தொடர்பில் விவாதம் இடம்பெறும். இதற்காக சபை ஒத்திவைப்பு வேளை பிரேரணை எதிரணி முன்வைக்க உள்ளனர். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சம்பவம் நடைபெற்று ஏப்ரல் 21ஆம் திகதியுடன் 5 ஆண்டுகள் கடந்த நிலையில் இந்த விவாதம் இடம்பெற இருக்கின்ற விடயம் குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணத்தில் 16 லட்சம் ரூபாவுக்கு விற்பனையான சேலை. வரலாற்று சிறப்புமிக்க புங்குடுதீவு கண்ணகியம்மன் தேர் திருவிழாவுக்கு அம்மனுக்கு சாத்தப்பட்ட சேலை 16 லட்சம் ரூபாவுக்கு ஏலமிடப்பட்டது. வரலாற்று சிறப்புமிக்க புங்குடுதீவு கண்ணகியம்மன் தேவஸ்தானத்தின் முத்தோர் ரதோற்சவ பக்திபூர்வமாக இடம்பெற்றது. இதில் கண்ணகியம்மன், விநாயகர், முருகன், வள்ளி தெய்வானை ஆகிய தெய்வங்களுக்கு விசேட அபிஷேகத்தினை தொடர்ந்த வசந்த மண்டபத்தில் எழுந்தருளிய அம்பாள் உட்பட்ட பரிவார தெய்வங்கள் பீடத்தில் வீற்றிருந்த முத்தேறி பக்தர்களுக்கு அருள் பாலித்தார்.
இதில் பல பாகங்களிலிருந்து வருகை தந்த பக்தர்கள் பலர் கலந்து கொண்டனர். அந்த வகையில் கண்ணகியம்மன் தேர் திருவிழாவுக்கு அம்மனுக்கு சாத்தப்பட்ட சீலை ஒன்று ஏலத்தில் விடப்பட்டது. அந்த சீலை ஒன்று 16 லட்சம் ரூபாவுக்கு கொடுத்து பக்தர் ஒருவர் அந்த சீலையினை 16 லட்சம் ரூபாவுக்கு வாங்கியுள்ளார். கோடிகளை கொட்டி யாழ்ப்பாணத்தில் தந்தைக்காக மகன் கட்டிய தாஜ்மஹால். யாழ்ப்பாணத்தில் இறையடி சேர்ந்த தனது தந்தைக்காக மகன் ஒருவர் மிகவும் பிரம்மாண்டமான ரீதியில் ஒரு நினைவாலயத்தை அமைத்துள்ளார். கந்தசாமி பகீரதன் என்பவரே தந்தையான கந்தசாமிக்காக இந்த நினைவாலயத்தை அமைத்திருக்கின்றார். இதற்கு கந்த கோட்டம் என்றும் பெயர் சூட்டியுள்ளார். இந்த நிலையானது யாழ்ப்பாணம் வட்டுக்கோட்டை சுழிபுரம் கிழக்கு பகுதியில் அமைந்திருக்கிறது. பாக்கு நீரணியை கடக்க முயன்றவருக்கு நேர்ந்த கதை. தலைமன்னார் முதல் தனுஷ்கோடி அரிச்சல் முனை வரை தொடர் ஓட்ட முறையில் நீந்தி கடக்க முயன்ற பெங்களூரைச் சேர்ந்த முதியவர் ஒருவர் நடுக்கடலில் நெஞ்சுவலி காரணமாக உயிரிழந்திருக்கின்றார். இலங்கை தலைமன்னார் தொடக்கம் தனுஷ்கோடி வரை 30 கிலோமீட்டர் தூரம் பாக்குநீரிணை கடல் பகுதியை சமீப காலமாக வெளியூர் மற்றும் வெளி மாநிலங்களைச் சேர்ந்த பல நீச்சல் வீரர்கள் நீந்தி கடந்து சாதனை படைத்து வருகின்றனர். இந்த நிலையில் தலைமன்னார் தொடக்கம் தனுஷ்கோடி அரிச்சல் முனை வரை நீந்தி கடப்பதற்கு இந்தியா இலங்கையில் அரசிடம் உரிய அனுமதிகள் பெற்று 31 பேர் கொண்ட குழு ராமேஸ்வரத்திலிருந்து படகின் மூலம் புறப்பட்டு தலைமன்னாரை வந்தடைந்தனர். அங்கிருந்து இன்று அதிகாலை சுமார் 12:10 அளவில் கடலில் குதித்து தொடர் ஓட்ட முறையில் நீந்த தொடங்கினார். அப்போது சரியாக 3 மணி அளவில் தொடர் ஓட்ட நீந்தலில் மூன்றாவது இடத்தில் இருந்த பெங்களூரைச் சேர்ந்த கோபால் ராவ் வயது 78 என்பவர் திடீரென நடுக்கடலில் நெஞ்சுவலி ஏற்பட்டது. இதனையடுத்து அவரை பரிசோதித்த மருத்துவ குழு நெஞ்சுவலி காரணமாக கோபால் உயிரிழந்ததை உறுதிப்படுத்தினார். இதையடுத்து கோபால் ராவ் உடலை தனுஷ்கோடி பாலம் மீன்பிடி துறைமுகத்துக்கு எடுத்து வந்த பின்னர் உடல்கூற்று ஆய்வுக்காக ராமேஸ்வரம் அரச மருத்துவமனையில் அனுமதித்தனர். உடன் வந்த நபர் ஒருவர் உயிரிழந்திருந்ததனால் 30 பேரும் மன்னார் தொடக்கம் தனுஷ்கோடி அரிச்சல் முனைவரை நீந்தி கடந்து சாதனை படைக்கும் நிகழ்வை கைவிட்டனர். குறித்த சம்பவம் தொடர்பாக ராமேஸ்வரம் நரையன் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இலங்கையில் இளம் பெண்களை ஏமாற்றி திருமணம் செய்ய முயன்ற வெளிநாட்டு பிரஜை நாடு கடத்த நடவடிக்கை. இலங்கையில் இளம்பெண் ஒருவரை திருமணம் செய்கின்ற இந்திய பிரஜை ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். கண்டி வத்தேகம பகுதியினைச் சேர்ந்த ஆசிரியராக பணியாற்றும் இளம்பெண்ணை திருமணம் செய்ய முயன்ற 26 வயது இளைஞனை கண்டி போலீசார் கைது செய்துள்ளனர். குறித்த இளைஞன் தன்னை ஊடகவியலாகவும் மற்றும் திரைப்பட நடிகராகவும் அறிமுகம் செய்துள்ளார். குறித்த பெண்ணின் வீட்டுக்கு சென்ற இளைஞன் திருமணம் செய்ய விருப்பம் தெரிவித்துள்ளார். எனினும் பெண்ணின் பெற்றோர் மறுப்பு வெளியிட்டனர். எனினும் குறித்த இளைஞன் விசா முடிவடைந்த நிலையில் இலங்கையில் தங்கியிருந்து பெண்ணின் பெற்றோருக்கு அழுத்தம் கொடுத்துள்ளார். இது தொடர்பாக வத்தேகம போலீசார் முறைப்பாடு செய்யப்பட்டதை அடுத்து போலீசார் அவரை கைது செய்தனர். வத்தேகம பிரதேசத்துக்கு செல்வதற்காக கண்டி மணிக்கூட்டு கோபுர பேருந்து நிலையத்தில் தயாராக நின்றபோது குறித்த இந்திய பிரஜை கைது செய்யப்பட்டிருந்தார். குறித்த இந்திய பிரஜை நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்த கண்டி சுற்றுலா போலீசார் நடவடிக்கை மேற்கொண்டு வருகின்றனர்.
வீடொன்றுக்குள் சிறை வைக்கப்பட்ட குடும்பம் பல மில்லியன் ரூபாய் கொள்ளை. புத்தளத்தில் வீடொன்றுக்குள் குடும்பம் ஒன்று சிறை வைக்கப்பட்ட நிலையில் பெருந்தொகை பணம் கொள்ளையிடப்பட்டுள்ளதாக போலீசார் செய்தி வெளியிட்டுள்ளனர். நுரைச்சீலை பகுதியில் வீடொன்றுக்குள் போலீஸ் வேடமணிந்த குழு ஒன்று புகுந்து கொள்ளையில் ஈடுபட்டனர். நாவக்காடு பிரதேசத்தில் இருக்கும் வர்த்தகர் ஒருவரின் வீட்டில் இந்த கொள்ளைச் சம்பவம் இடம்பெற்றன. தங்க ஆபரணங்கள், கையடக்க பணம் உட்பட 90 லட்சத்துக்கும் அதிகமான சொத்துக்கள் கொள்ளையிடப்பட்ட நிலையில் தப்பிச் சென்றுள்ளனர். அங்கிருந்த குடும்பத்தினர் அடைத்து வைத்து அவர்கள் சென்றுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். கொள்ளைச் சம்பவத்தின் போது வர்த்தகர், அவரது மனைவி, தாய், வர்த்தகரின் மகள்கள் மூவர் வீட்டில் இருந்தனர். இதுவரை சந்தேக நபர்கள் அடையாளம் காணப்படவில்லை என்றும் சம்பவம் தொடர்பில் விசேட போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருவதாக அறிய முடிகிறது. இலங்கையில் ராமாயண பாதை திட்டம் ஆரம்பம். இலங்கையில் ராமாயண பாதையின் வளர்ச்சிக்கு இந்தியா ஆதரவளிக்கும் வழிகள் குறித்து அறக்கட்டளையின் உயர் அதிகாரிகளுடன் இலங்கைக்கான இந்திய உயர் விசேட கலந்துரையாடலை மேற்கொண்டிருக்கின்றார். சுவாமி கோவிந்த் அங்கீகரிக்கப்பட்ட இலங்கையில் ராமாயண பாதை திட்டத்தின் தொடக்க நிகழ்வில் பங்கேற்றார். யாழ்ப்பாணத்தில் நடந்த கோர விபத்து. யாழ்ப்பாண நகரை அண்மித்த நாலுகால்மட சந்தையில் இடம்பெற்ற விபத்தொன்றில் முச்சக்கர வண்டி ஒன்றும் வட்டாரக வாகனத்துடன் விபத்துக்குள்ளாகி முற்றாக சேதமடைந்தது. முச்சக்கர வண்டி சாரதி படுகாயமடைந்த நிலையில் யாழ்ப்பாண வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். யாழ்ப்பாணம் மானிப்பாய் கருநகர் பிரதான வீதியில் இருக்கும் நாலுகால்மட சந்தியில் அமைந்திருக்கும் அரைக்கு மாலை ஒன்றிலிருந்த பிரதான வீதியில் முச்சக்கர வண்டி பயணிக்க தொடங்கிய நிலையில் பின்புறமாக ஆறுகால்மடம் பகுதியிலிருந்து வருகை தந்த வட்டாரக வாகனம் மோதியது. முச்சக்கர வண்டியினை செலுத்திய ஆறுகால்மடம் பகுதியினைச் சேர்ந்த 20 வயதான அஜிந்தன் என்ற இளைஞன் படுகாயமடைந்த நிலையில் யாழ்ப்பாண வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். போலீசாரின் துப்பாக்கிச் சூட்டில் 2 நபர்கள் உயிரிழப்பு. பாதாள உலக செயற்பாடுகளில் ஈடுபட்ட இருவரே உயிரிழந்திருப்பதாக போலீஸ் பேச்சாளர் அறிவிக்கின்றார். உயிரிழந்த இருவரில் ஒருவர் தன்மில சூரிய என்றும் பிரதேசத்தை வசிப்பிடமாக கொண்டவர் என்றும், மற்றவர் சுத்தா என்று அழைக்கப்படும் சுராஜ் என்றும் பல குற்றச்செயல்களுடன் தொடர்புடையவர் என்று அறிய முடிகிறது. மற்ற நபர் இராணுவ சிறப்பு படையணியில் பணியாற்றியவர். சுத்தா என்பவர் குடு 5 என்ற கட்டளையின் அடிப்படையில் 2 வருடங்களுக்கு முன்னர் ரத்மலான பொருளாதார நிலையத்தில் ஒரு நபரை சுட்டுக் கொன்றார். கொலையின் பின்னர் ரகசியமாக வெளிநாடு சென்ற பாதாள உலக செயற்பாட்டாளரான வலியோயா பிரியந்த குறித்த நபரின் நெருங்கிய உறவினர் என்று அறிய முடிகிறது. துப்பாக்கிச்சூட்டு சம்பவத்தில் படுகாயமடைந்த இருவரையும் போலீஸ் ஜீப்பில் ஏற்றி ஆதார வைத்தியசாலை கொண்டு செல்லப்பட்டதுடன் அதற்குள் அவர்கள் ஏற்கனவே உயிரிழந்து விட்டதாக போலீசார் அறிவிக்கின்றனர். சம்பவம் தொடர்பாக கொரோனா ஆதார வைத்தியசாலை சம்பவ இடத்துக்கு வருகை தந்த நீதவான் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றார். குளியலறையில் தவறி விழுந்த தாயும் அவரின் வயிற்றிலிருந்த சிசுவும் உயிரிழப்பு. வவுனியா வைத்தியசாலையின் விடுதியில் அனுமதிக்கப்பட்டிருந்த கர்ப்பிணி தாயொருவர் குளியலறையில் தவறி விழுந்து உயிரிழந்திருப்பதுடன் அவரது வயிற்றிருந்த சிசுவும் உயிரிழந்திருக்கிறது.
மதவாச்சி பகுதியினைச் சேர்ந்த நிறைமாத கர்ப்பிணி தாய் ஒருவர் வவுனியா வைத்தியசாலையின் விடுதியில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். அவர் விடுதியில் இருக்கும் குளியலறைக்கு சென்ற நிலையே தவறி விழுந்து உயிரிழந்திருக்கிறார். இதையடுத்து குறித்த தாயின் சடலம் மீட்கப்பட்டிருப்பதுடன் அவரது வயிற்றிருந்த குழந்தையும் காப்பாற்றுவதற்கான சத்திர சிகிச்சையினை வைத்தியர்கள் மேற்கொண்டனர். எனினும் சிகிச்சை பலனளிக்காத நிலையில் அவரது வயிற்றிருந்த சிசுவும் உயிரிழந்திருக்கிறது. இதேவேளை உயிரிழந்த இருவரின் சடலங்கள் உடற்கூற்று பரிசோதனைக்காக வவுனியா வைத்தியசாலையில் வைக்கப்பட்டிருக்கிறது. முஸ்லிம்கள் பாரிய நெருக்கடிகளுக்கு முகம் கொடுத்தார்கள் ஈஸ்டர் ஞாயிறு குண்டு தாக்குதலை தொடர்ந்த. உயிர்த்த ஞாயிறு தின குண்டு தாக்குதல் தொடர்பில் முறையான விசாரணைகள் முன்னெடுக்கப்படவில்லை என்று குறிப்பிடுவதை ஏற்றுக்கொள்ள முடியாது. குண்டு தாக்குதல் தொடர்பில் நல்லாட்சி அரசாங்கத்தின் காலத்தில் முன்னெடுக்கப்பட்ட விசாரணைகளை முன்னாள் ஜனாதிபதி கோத்தபாய ராஜபக்ச ஆட்சியிலும் முன் கொண்டு செல்லப்பட்டது. குண்டு தாக்குதல் தொடர்பான விசாரணைகள் நிறைவடையவில்லை. ஆகவே இந்த சம்பவம் தொடர்பில் புதிய தகவல்கள் அறிந்தவர்கள் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முறைப்பாடு அளிக்கலாம், வாக்குமூலம் வழங்கலாம். பயங்கரவாதம் தொடர்பான தகவல்களை மறைப்பது அதுவும் ஒரு தண்டனைக்குரிய குற்றமாகும் என்ற சரத் வீரசேகர செய்தி வெளியிட்டுள்ளார். கப்பல் மூலம் இலங்கை வரும் பயணிகளுக்கு புதிய விசா முறைகள். கப்பல் மார்க்கமாக இலங்கை வரும் பயணிகளுக்கு புதிய ஆன்லைன் விசா முறை அறிமுகம் செய்யப்பட இருப்பதாக குடிவரவு திணைக்கள கட்டுப்பாட்டாளர் நாயகம் அறிவிக்கின்றார். 4 நாட்களுக்கு இந்த ஆன்லைன் விசா முறை அறிமுகப்படுத்தப்பட இருப்பதாக அறிவிக்கின்றார். மைத்திரி தரப்பு வகுக்கும் வியூகம். ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சிகள் எழுந்திருக்கும் பிரச்சினை காரணமாக அந்த கட்சியை கைப்பற்றுவதற்கு 3 தரப்பினர் களத்தில் இறங்கியுள்ளனர். முன்னாள் அதிபர் சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்கா தலைமையிலான குழு, மைத்திரிபால சிறிசேனா தலைமையிலான குழு மற்றும் தயாசிரி ஜெயசேகர தலைமையிலான குழு ஒன்றோ இந்த முயற்சியில் ஈடுபட்டு வருகின்றனர். மஹிந்த அமரவீர, துமிந்த திசநாயக்கா, லசந்த் அழகியவன் ஆகியோர் அரசாங்கத்தோடு இணைந்து நிற்பதன் காரணமாக அவர்கள் மூவரையும் சுதந்திர கட்சியில் வகித்த பதவியிலிருந்து மைத்திரிபால சிறிசேனா நீக்கியிருந்தார். இதற்கு எதிராக அவர்கள் நீதிமன்றம் சென்றனர். மைத்திரிபால கட்சியின் தலைவராக பதவி வகிப்பதற்கு நீதிமன்றம் இடைக்கால தடை வழங்கியிருக்கிறது. இவர்கள் மூவரும் சந்திரிகாவின் விசுவாசிகள். சந்திரிகாவை கட்சியின் தலைவராக வர வேண்டும் என்று அவர்கள் பாடுபடுகின்றனர். அதேபோல் சுதந்திர கட்சியின் பொதுச் செயலாளர் பதவியிலிருந்து மைத்திரிபால நீக்கப்பட்ட தயாசிரி ஜெயசேகர இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கட்சியில் இருக்கும் அவரது விசுவாசிகளுடன் இணைந்து கொண்டு கட்சியின் தலைமைத்துவத்தை கைப்பற்றுவதற்கான நடவடிக்கை எடுத்து வருகின்றார். நீதிமன்ற தடை நீக்கியதும் மைத்திரியை மீண்டும் தலைவராக வருவார். அந்த தலைவர் பதவியை தக்க வைத்துக் கொள்வதற்காக மைத்திரி தரப்பு வியூகம் வகுத்து வருகிறது. இவ்வாறு 3 தரப்பினர் சுதந்திர கட்சியை கைப்பற்றுவதற்கு கடும் முயற்சியில் ஈடுபட முடிவதை அறிய முடிகின்றது. நீதிமன்ற தடை நடைமுறையில் இருப்பதனால் 3 தரப்புகளினால் சந்திரிகானை சுதந்திர கட்சியில் பதில் தலைவராக நிமால் சிறிபால டிசில்வா நியமித்துள்ளனர். அதேவேளை மைத்திரி அணி சுதந்திர கட்சியின் பதில் தலைவராக விஜயதாச ராஜபக்சவே நியமித்துள்ளது. பதில் தலைவர் நியமனங்களால் சுதந்திர கட்சிகள் பிளவு அணிக்குள் முரண்பாடுகளும் வலுத்துள்ளன.
தனியார் நிதி நிறுவனத்தில் பெருந்தொகை நகைகள் திருட்டு 2 நபர்கள் கைது. ரத்தனபுரி பகுதியில் தனியார் நிதி நிறுவனம் ஒன்றை உடைத்து பெருந்தொகை தங்க நகைகள் திருட்டிய குற்றச்சாட்டில் சந்தேக நபர்கள் இருவர் கைது செய்யப்பட்டனர். சந்தேக நபர்கள் கலவான பிரதேசத்தினைச் சேர்ந்த 26 மற்றும் 33 வயதுக்கு உட்பட்டவர்கள். வெளிநாடு அனுப்புவதாக கூறி மோசடி நபர் கைது. கனடா மற்றும் ஐரோப்பிய நாடுகளில் வேலைவாய்ப்பு பெற்றுத் தருவதாக கூறி நிதி மோசடி செய்த குற்றச்சாட்டில் சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டார். வெளிநாட்டு வேலைவாய்ப்பு முகவர் நிறுவனம் ஒன்றை நடத்தி கொண்டு வருபவரை இவ்வாறு காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டார். 29 வயதுடைய நபரை இவ்வாறு கைது செய்யப்பட்டிருப்பதுடன் சந்தேக நபர் பன்னல பிரதேசத்தில் போலியான வெளிநாட்டு வேலைவாய்ப்பு முகவர் நிறுவனத்தை நடத்தி வருகின்றார். கனடாவுக்கு அனுப்புவதாக கூறி பெண் ஒருவரிடமும் ஆண் ஒருவரிடமிருந்து ஆரம்ப பணமாக 2 லட்சம் ரூபாய் பணத்தை பெற்றுள்ளார். சந்தேக நபருடன் நடத்தப்பட்ட விசாரணையின் போது அவரது வீட்டில் சுமார் 50 கடவுச்சீட்டுகள் கண்டுபிடிக்கப்பட்டன. பாடசாலை விடுமுறைகள் மற்றும் கற்றல் செயற்பாடுகள் கல்வி அமைச்சின் விசேட அறிவிப்பொன்று. 2024ஆம் ஆண்டுக்கான பாடசாலை தவணையின் இரண்டாம் கட்டம் 24ஆம் திகதி 4ஆம் மாதம் ஆரம்பமாக இருப்பதோடு மே மாதம் 6ஆம் திகதி வரை முடிவடைகின்றது. இதேவேளை 2024ஆம் ஆண்டின் இரண்டாம் பாடசாலை தவணை மே மாதம் 20ஆம் திகதி ஆரம்பிக்கப்பட இருப்பதாக கல்வி அமைச்சு அறிவிக்கின்றது. அத்தோடு நாடு முழுவதும் 2023 கல்வி பொதுத்தர சாதாரண பரீட்சையில் 6ஆம் திகதி ஆரம்பமாக 15ஆம் திகதி வரை நடைபெற உள்ளது. சாதாரண பரீட்சை தோற்ற உள்ள மாணவர்கள் பரீட்சை சீட்டுக்கள் வழங்க நடவடிக்கை ஆரம்பிக்கப்பட்டிருப்பதாக பரீட்சை திணைக்களம் அறிவிக்கின்றது. விண்ணப்பதாரர் பரீட்சை அனுமதி அட்டைகளை பாடசாலை அதிபர் மூலம் பெற்றுக்கொள்ள முடியும். அத்துடன் தனியார் விண்ணப்பதாரர்களுக்கு பரீட்சை அனுமதி அட்டைகள் தபால் மூலம் அனுப்பி வைக்க நடவடிக்கை எடுக்கப்படும். இதேவேளை மாணவர்களின் சுகாதார பாதுகாப்பை உறுதிப்படுத்தும் வகையில் நடவடிக்கைகள் முன்னெடுக்க வேண்டும் என்று இலங்கை பொது சுகாதார பரிசோதனை சங்கம் பாடசாலை அதிபர்களை கேட்டு நிற்கின்றது. இலங்கை மத்திய வங்கியினால் இன்றைய தினம் வெளியீடு செய்யப்பட்டிருக்கும் நாணயமாற்று விகிதங்களின் பட்டியல். ஆஸ்திரேலியன் டாலர் 199 ரூபா, கனேடியன் டாலர் 224 ரூபா, யூரோ ஒன்றின் பெறுமதி 328 ரூபா, சிங்கப்பூர் டாலர் 226 ரூபா, ஸ்டேலிங் பவுன் 381 ரூபா, சுவிஸ் பிராங்க் 339 ரூபா, ஐக்கிய அமெரிக்க டாலர் 306 ரூபா. தொடர்ந்து மத்திய கிழக்கு நாடுகளுக்குரிய நாணய பெறுமதிகளாக பஹ்ரைன் தினார் 801 ரூபா, ஐக்கிய அரபு ராச்சியம் திர்ஹம் 82 ரூபா, சவுதி அரேபியா ரியால் 80 ரூபா, கட்டார் ரியால் 82 ரூபா, ஓமான் ரியால் 784 ரூபா, குவைத் தினார் 979 ரூபா. பெருந்தோட்ட மக்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்துவோம், ஜனாதிபதி உறுதி. பெருந்தோட்ட மக்களின் வாழ்வாதாரத்தை கட்டியெழுப்புவதில் விசேட கவனம் செலுத்தப்படும் என்றும் அந்த மக்களுக்கு காணி வழங்குவதற்கான தீர்மானம் தற்பொழுது எடுக்கப்பட்டு வருகின்றது என்று ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அறிவித்திருக்கின்றார். வெலிகடமை விளையாட்டரங்கில் இடம்பெற்ற குறைந்த வருமானம் பெறும் குடும்பங்களுக்கான அரசு நிவாரணம் வழங்கும் வேலை திட்டம் 2024ஆம் ஆண்டு தேசிய வேலை திட்டத்தின் ஆரம்ப நிகழ்வில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இவ்வாறு அறிவித்திருந்தார். நன்றி.